இந்த தேர்தல் போரினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய வடக்கு கிழக்கை சேர்ந்த தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அமோகமான ஒரு ஆதரவை வழங்கியிருக்கின்றார்கள். முதல்கண் நாங்கள் இந்த தேர்தலில் எங்களுக்கு ஆதரவை வழங்கிய அனைத்து தமிழ் மக்களுக்கும் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் நாங்கள் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். விசேஷமாக வன்னி மாவட்டத்திலிருந்து 4 பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்த வன்னி மக்களுக்கு எங்களுடைய கட்சியின் சார்பிலே நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். இந்த தேர்தல் ஊடாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களின் உடனடி வாழ்வாதார பிரச்சனை, காணாமல் போனோருடைய கண்டுபிடிப்பது, அரசியல் கைதிகளினுடைய விடுதலை, மேல்குடியேற்றம் உட்பட எமது மக்களுக்கான நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கின்ற இந்த இனப்பிரச்சினைக்கான ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை காணுவதற்கு புதிய அரசாங்கத்தோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு காத்திரமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைக்கு சர்வதேச சமூகம் முழுமையான ஒத்துழைப்பை, ஆதரவை வழங்க வேண்டும் என்று இந்த தேர்தல் ஊடாக மக்களினுடைய ஆணையை பெற்ற கட்சி என்ற அடிப்படையில் நாங்கள் சர்வதேச சமூகத்துக்கும் பகிரங்கமான வேண்டுகோளை விடுக்கின்றோம்.
ஒரு தேர்தலை சந்தித்திருக்கின்றோம். இத்தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வன்னி மாவட்டத்தில் ஒரு நல்ல வெற்றியை பெற்றிருக்கிறது. எனது நோக்கம் நிச்சயமாக ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதனூடாக ஒரு பொருளாதார அபிவிருத்தியை எமது மக்களை நோக்கி நகர்த்துவதுதான். அரசியல் ஸ்திரத்தன்மை என்பது வடகிழக்கு இணைந்த எமது தமிழர் தாயகத்தில் நாம் கௌரவமாக வாழக்கூடிய வகையில் திம்பு கோட்பாடுகளின் அடிப்படையில் சுயநிர்ணய உரிமைகளை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தீர்வை நோக்கி பாராளுமன்றத்தில் எனது குரல் ஒலிக்கும் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
வன்னி மாவட்டத்திலே நடந்து முடிந்திருக்கின்றது. எங்களுடைய ஐக்கிய தேசிய முன்னணி இந்த தேர்தலிலே 39,500 வாக்களை பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த கட்சிக்காக வாக்களித்த தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அதே போல் அந்த மக்களுக்கான நல்ல பணிகளை எந்தவித பேதமும் இல்லாமல், பாகுபாடு இல்லாமல், யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு அல்லல் படுகின்ற அந்த மக்களுக்காக எங்களுடைய கட்சியும் அதே போல நாங்களும் எங்களுடைய பணியை நேர்மையாக நாங்கள் கடந்த காலங்களிலே ஆக்கியது செய்தது போல முன்னெடுத்து செல்வோம். அதே போல இந்த இடத்திலே நிறுத்திய வேலை திட்டங்களை தொடர்ந்தேர்ச்சியாக முன்னெடுத்து செல்ல நாங்கள் இன்ஷா அல்லாஹ் திருசங்கற்பம் பூண்டிருக்கின்றோம். அதே போல் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி அனுராதபுரம் மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இதுவரை 4 ஆசனங்கள், வன்னி மாவட்டத்திலும் சேர்ந்து 4 ஆசனங்களை ஐக்கிய தேசிய முன்னணியோடு சேர்ந்து போட்டியிட்டு நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதே போல் அம்பாறை மாவட்டத்திலே 33,000 வாக்களுக்கு மேலே எங்களுடைய கட்சியின் சொந்த சின்னத்துக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாங்கள் விசேஷமாக நன்றி கூறுகின்றோம். அதே போல் புத்தளம், குருநாகல் போன்ற மாவட்டங்களிலும் எங்களுடைய கட்சி வேட்பாளர்கள் அதிக கூடுதலான வாக்களை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு அளித்த மக்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிப்பதோடு, குறிப்பாக ஒரு நல்லதொரு ஆட்சியை மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையிலே ரணில் விக்ரமசிங்க அவர்களை பிரதமராக கொண்டு வந்து இந்த நாட்டிலே 60 மாத திட்டத்துக்கிணங்க நல்லாட்சியை நாங்கள் எல்லா மக்களும் நாடும் முன்னேற்ற பாதையில் இட்டுச் செல்வதற்கான முறையிலே எங்களுடைய புதிய அரசாங்கம் அந்த எல்லா திட்டங்களையும் முன்னெடுத்து செல்லும். இதனூடாக வாழ்வாதாரம், அதே போல யுத்தத்திலே குறிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுடைய வீட்டு பிரச்சினை, அதே போல சிறையில் இருக்கின்ற பல இளைஞர்களுடைய விடுதலை, இன்னொரு என்ன யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு போராளிகளாக காயமுற்றவர்களுடைய எதிர்காலம் போன்றவற்றுக்கும் விசேட திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். அதே போல இடம்பெயர்ந்து இங்கிருந்து புத்தளம், அனுராதபுரம் போன்ற மாவட்டங்களில் வாழ்கின்ற மக்களை குடியமர்த்துவதற்கும் மீள்குடியேற வருகின்ற மக்களுக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான பணியை ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தினூடாக நாங்கள் முன்னெடுத்து செல்ல எண்ணிருக்கிறோம். அப்படி சந்தோஷம்.
முதலில் எனது இந்த வெற்றிக்காக பாடுபட்ட, என்னுடன் இந்த கொஞ்ச நாளாக பாடுபட்ட அனைத்து போராளிகளுக்கும் இளைஞர்களுக்கும் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், ஆரம்பத்திலேயே என்மேல் நம்பிக்கை வைத்து என்னை பாராளுமன்றம் அனுப்பி வைத்துள்ள மூவின மக்களுக்கும், அதாவது சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், என் மேல் இவ்வளவு நம்பிக்கை வைத்து அனுப்பியுள்ளவர்களுக்கு மதபேதமற்ற ஜாதி பேதம் இல்லாமல் அனைவருக்கும் சேவை செய்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்வதுடன், எமது ஜனாதிபதி அதிமேதகு மைத்திரிபால சிறிசேன அவர்களுடன் கைகோர்த்து என்னை தங்களின் சேவைக்காக அனுப்பி வைத்துள்ள மக்களுக்கு நான் நேரத்தோடு கூறியது போல் எனது முழு நேரத்தையும் அவர்களுக்காக செலவழித்து அவர்களின் வளர்ச்சிக்காக சேவை செய்வேன் என்பதனையும் இத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தலில் அவர்கள் கூறியது போல் எனது மாதாந்த சம்பளத்தை இங்குள்ள வறிய மாணவரின் கல்விக்காக அளிப்பேன் என்பதனையும் இங்கு அதை நான் செலுத்துவேன் என்பதனை இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.